உயிரெழுத்துக்களை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு பாடல் பாட போறேன் நான். குழந்தைங்க எல்லாத்துக்குமே அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதனால அம்மாவோட பெருமையை பத்தி சொல்ற ஒரு பாடல் இது. உயிரெழுத்துக்கள் இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். அம்மா மிகவும் நல்லவர், ஆட்டி தூங்க வைத்தவர், இளைக்க கண்டு அழுதவர், ஈயை ஓட்டி நின்றவர், உலக்கு நெய்யை சோற்றிலே ஊற்றி பிசைந்து கொடுத்தவர், எடுத்து தூக்கி அணைத்தவர், ஏனை கட்டி போட்டவர், ஐயன் அப்பன் என்றவர், ஐயன் அப்பன் என்றவர், ஒப்பனை அப்பவர், ஐ ஔவை கதையை சொன்னவர், ஔவை கதையை சொன்னவர், ஔவை கதையை சொன்னவர்.